அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு வ மக்ஃபிரத்துஹு வ மர்லாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வ பிஹி நஸ்தஈன். ஜஸல்லாஹு அன்னா நபியனா சய்யிதுனா வ மௌலானா கைருல் அன்பியாஇல் முர்சலீன் முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ உம்மத்திஹி வஸல்லம பிமா ஹுவ அஹ்லுஹு. عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது தக்க சுருத். தக்க சுருத் எனும் ஒரு மாலையை இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த புனிதமான மாலையை இயற்றியவர்கள் மகான் குத்துபுல் கபீர் ஹலரத் ஷாம் ஷிஹாபுத்தீன் வலியுல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இவர்கள் நமது Kayalpatnam Appa Palli தெருவில் உள்ள அப்பா பள்ளிக்குள் மறைந்து ஆன்மீக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் மகான் ஷேக் சுலைமான் வலியுல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் 5 மாணிக்கங்களில் ஒருவராவார்கள். அவர்கள் இயற்றிய இந்த புனிதமான தக்க ஷுருத் என்னும் மாலையை நாம் இங்கே பார்க்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். இந்த தக்க ஷுருத்தில் அப்பா அவர்கள் தொழுகையின் சட்டவியல் பற்றி நம் அனைவர்களுக்கும் பாடல் வடிவில் எளிதான முறையில் அப்பா அவர்கள் கூறியுள்ளார்கள். மகான் ஷாம் ஷிஹாபுத்தீன் ஒலியுல்லா அவர்கள் பல்லாயிர மாலைகளை இயற்றியுள்ளார்கள்.
அவற்றில் தக்கஷுரத் எனும் இந்த மாலையும் ஒன்று. இன்ஷா அல்லாஹ் இந்த தக்கஷுரத் மாலையின் பாடல்கள் மற்றும் அதன் பொருள் மற்றும் கருத்துரையை இங்கு நாம் வழங்க உள்ளோம். இன்ஷா அல்லாஹு தஆலா ஒவ்வொரு பாடலாக நாம் பார்ப்போம். பாடல் 1, இறைவேண்டற்பா. லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். ஆலம் தனையெல்லாம் படைத்தாள்கிற அல்லாஹ் தனக்கெல்லாம் புகழ்ச்சியுமாம். ஆல நபிக்கும் அவர் கிளைக்கும் அவர்தம் தோழன்மார் அனைவருக்கும் ஆல நபி உம்மத்தானவர்க்கும் அல்லாஹ் கிருபையுண்டாகவுமே. சால நபி தம்மை மிக போற்றி பின் ஸ்வலாத்துல் அருக்கானை சாற்றுவனே. இந்த பாடலில் வரும் சில வார்த்தைகளுக்குரிய பொருளை இப்போது காண்போம். 1, ஆலம். ஆலம் என்பதற்கு உலகம் என்பது பொருள். 2, ஆள்கிற. ஆள்கிற என்பதற்கு ஆட்சி செய்கிற என்பது பொருள். 3, கிளை. கிளை என்பதற்கு குடும்பம் என்பது பொருள். 4, உம்மத். உம்மத் என்பதற்கு சமுதாயம் என்று பொருள். 5, கிருபை. கிருபை என்பதற்கு கருணை என்பது பொருள். 6, சால.
சால என்பதற்கு மிகவும் என்பது பொருள். 7. ஸ்வலாத். ஸ்வலாத் என்பதற்கு தொழுகை என்பது பொருள். 8. அர்கான். அர்கான் என்பதற்கு சட்டங்கள் என பொருள். 9. சாற்று. சாற்று என்பதற்கு கூறு என்பது பொருள். அல்ஹம்துலில்லாஹ். இப்போது நம் பொருளை பார்த்தோம். அடுத்து நாம் பார்க்க இருப்பது கருத்துரை. நாம் பாடிய இந்த முதல் பாடலுக்கான கருத்துரையை இப்போது நாம் காண்போம். பாடல் 1, இறைவேண்டற்பா. கருத்துரை. அனைத்து உலகங்களையும் படைத்து பரிபோஷித்து அற்புதமாய் ஆட்சி புரியும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே சர்வ புகழும் உண்டாவதாக. அவனுடைய தூதராய் அகிலங்களுக்கோர் அருட்கொடையாய் அவதரித்த அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ உம்மத்திஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சீலமிகு குடும்பத்தார்கள், அருமை தோழர்கள், அவர்கள் தம் வழி துயர்ந்த உத்தமர்கள், உம்மத்துக்கள் யாவர் மீதும் அருளாளன் அல்லாஹ்வின் பேரருள் சதாவும் பொழியட்டுமாக. உயர்வும் உன்னதமும் மிகுந்த முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ உம்மதிஹி வஸல்லம் அவர்களை உளமாற போற்றி புகழ்ந்த பின் ஸலாத்துல் அர்கான் என்ற தொழுகை சட்டவியலினை விரிவாக இங்கு காண்போம் என்று அப்பா அவர்கள் முதல் பாடலில் கூறியுள்ளார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு வ மர்லாத்துஹு.